அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி பகுதி 26 வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பின் தருவாயில் வஃபாத்தாகிற நேரத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் கடைசி நேரத்தில் படுத்த படுக்கையாகின்றாங்க. சரியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிற இறக்கிற அதே நாளில், அன்றைய நாளில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்திற்குரிய பாசமகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறதுக்காக வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற கோலத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எல்லா நபர்களையுமே கொஞ்சம் தூரமாக்கிட்டு தன்னுடைய மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட காதுல ரெண்டு ரகசியங்கள் சொல்கிறாங்க. ரெண்டு ரகசியங்கள் சொல்கிறாங்க. முதல் ரகசியம் சொல்லும்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீறிட்டு மேலும் மேலும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது ரகசியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அந்த ரகசியத்தை கேட்டு சந்தோஷத்தினால சிரிக்கிறாங்க அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இதை சுற்றி இருந்து நின்று பார்க்குறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. பிற்காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கெல்லாம் பின்னாடி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட இது சம்பந்தமாக விசாரிக்கிறாங்க. அன்னைக்கு மௌத்துடைய நாளில் உங்களுடைய தந்தை ரெண்டு ரகசியங்கள் சொன்னார், அதுக்கு நீங்கள் முதல் முறை அழுதீங்க, ரெண்டாவது முறை சிரிச்சீங்க, அது என்ன ரகசியங்கள்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி அன்னை ஃபாத்திமா அம்மா கிட்ட கேட்குறாங்க. அப்போ தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பக்கத்தில் அழைச்சு ரெண்டு ரகசியங்கள் சொன்னாங்க. முதலாவதாக சொன்னாங்க, நான் இன்றைய நாள் வஃபாத்தாகிடுவேன் ஃபாத்திமா. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தை நினச்சி நான் வருத்தத்தினால அழுதேன். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டாவதாக சொன்னாங்க, ஆனால் என்னுடைய வஃபாத்துக்கு பின்னாடி நீ தான் என்னை முதல் ஆளாக வந்து சந்திப்ப, நீ கொஞ்ச நாளே வஃபாத்தாகிடுவ அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னப்போ, என்னுடைய தந்தையை நான் சீக்கிரமாக சந்திக்க போகிறேன், என்னுடைய தந்தையுடைய பிரிவு ரொம்ப நாள் இருக்காதுங்கிறத நினச்சி நான் சந்தோஷப்பட்டு சிரிச்சேன்னு சொல்லுவாங்க அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. சுபஹானல்லாஹ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். என்னதான் இருந்தாலும் எந்த ஒரு மனிதராலையும் தன்னுடைய வஃபாத்தை கேட்டு தன்னுடைய இறப்பை கேட்டு சிரிக்க முடியுமா, சந்தோஷப்பட முடியுமா? இருந்தும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய தந்தையுடைய சந்திப்பை நினைச்சு தன்னுடைய வஃபாத்தையும் பற்றி கவலைப்படாம அந்த நேரத்தில் சந்தோஷப்பட்டு சிரிச்சாங்க அப்படின்னா அவங்க தன்னோட தந்தை மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்திருப்பாங்க. சுபஹானல்லாஹ். வல்ல அல்லாஹ் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கபூல் செய்வானாக. வரக்கூடிய நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.